அறநெறியின் இனிய நண்பர்களே, புதன்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு சாதனை. ஒவ்வொரு மனிதனது வாழ்வில் சில வகையான செயல்கள் நாம் தவிர்க்க முடியாத ஒன்றாக உள்ளது. அப்படி வாழ்வில் சிலருக்கு துணையாயிருப்போர் மிக குறைவு, ஆனால் தூற்றுவோர் மிக அதிகம். நம்பிக்கை தந்து வாழ வைப்போர் மிக குறைவு, ஆனால் துரோகம் செய்வோர் அதிகம். அன்பை பொழிவோர் மிக குறைவு, ஆனால் அவமானத்தை பரிசளிப்போர் மிக அதிகம். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தருவோர் மிக குறைவு, ஆனால் மற்றவர்களின் உழைப்பை திருடுவோர் மிக அதிகம். பலரிடம் ஏமாற்றங்கள் மிக அதிகம். பெரிய இடத்து தவறுகளுக்கு தண்டனைகள் மிக குறைவு. அதன் வலியை அனுபவிக்கும் சாமானியனின் வேதனை மிக அதிகம். இங்கு இவையெல்லாம் கடப்பதே சாதனைதான். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் நம்மை சுற்றி நடக்கும் செயல்களில் எதில் கவனம் செலுத்தலாம் என்பதை கருத்தில் கொண்டு வாழ்வில் வெற்றியடையவும் சாதனைகள் பல புரியவும் முயல வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.